Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை நிச்சயமாகவே ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். எங்களுக்காக ஜெபிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் ஒரு வசனத்தை வாசிக்கிறோம் பாருங்க. மாற்கு ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கிறேன். அவனுடைய குடியிருப்பு கல்லறைகளிலே இருந்தது, அவனை சங்கிலிகளினாலும் கட்ட ஒருவனாலும் கூடாதிருந்தது. கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே ஒரு மனிதனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு மனுஷனுடைய குடியிருப்பு கல்லறைகளில் இருந்தது, அவனை சங்கிலிகளால் கட்ட ஒருவனாலும் கூடாதிருந்தது என்று சொல்லி வாசிக்கிறோம். சில குடும்பம் ஒரு கல்லறை போல, சில பேருடைய வாழ்க்கை, அவருடைய வாழ்க்கையே ஒரு கல்லறை மாதிரி, ஒரு சுடுகாடு மாதிரி இருக்கும் பாருங்களேன். சிலருடைய வாழ்க்கை ரொம்ப போராட்டமாக கஷ்டமாக போயிட்டுருக்கும். சில பேர் அடங்கவே மாட்டாங்க. சங்கிலி போட்டு கட்டினா கூட அதை அறுத்து வீழ்ச்சிட்டு அப்படியே ஒரு மாதிரி பண்ணுவாங்க. பிசாசு பிடியினால் கட்டப்பட்டிருப்பாங்க. இவங்களை அடக்க யாராலையுமே முடியாது, அந்த நிலைமையில் இருப்பாங்க. சில பேர் செய்கிற காரியத்தை மாற்றவே முடியாது, அந்த மாதிரி இருப்பாங்க. இன்னைக்கு வசனம் சொல்லுது பாருங்க, இவங்களை விடுவிக்க தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். பாருங்க, அந்த இயேசு கிறிஸ்துவை பார்த்த உடனே இவன் சொல்கிறான், பயங்கரமாக அலைகழித்து விழுந்து எங்களை எது வேதனைப்படுத்த வந்த அப்படின்னு சொல்லி சொல்லி அதை பயங்கரமாக பேச ஆரம்பிக்கிறான். அந்த ஆவி பேசுது. அப்போ பாருங்க, கடைசியில் அந்த ஆவி துரத்திட்டு அந்த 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 மனுஷனுக்கு விடுதலை கொடுத்தார். அவன் பேர் லேகியோன். அநேகராக இருந்ததுனால் லேகியோன் என்று சொல்லப்படுகிறது. உங்கள் வீட்டில் எந்த ஆவி பிடிச்சி அலைமோதுது? உங்கள் பிள்ளைகளை எந்த ஆவி கலங்கடிச்சுக்கிட்டு இருக்குது? உங்கள் வீட்டை எந்த ஆவி துக்கப்படுத்திக்கிட்டு இருக்குது? உங்கள் வீட்டில் எந்த ஆவி போராடிக்கிட்டு இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். நான் இன்னைக்கு இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், இந்த ஆவியை கர்த்தர் நிர்மூலமாக்கி அடங்காத ஆவியை கர்த்தர் அடங்கி போகும்படி கர்த்தர் செய்வார். உன் மகன் அடக்க முடியலையா? உன் பிள்ளைகளை அடக்க முடியலையா? பயப்படாதீங்க. கர்த்தர் நிச்சயமாக இன்னைக்கு ஒரு அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் செய்து முடிப்பார். இந்த ஆவிகளை அடக்க தேவனால் முடியும். ஆகையினால உங்கள் வாழ்க்கை ஒரு வேளை கல்லறையாக இருக்கலாம். உங்கள் வாழ்க்கை, உங்கள் குடும்பம் ஒரு வேளை கல்லறை மாதிரி இருக்கலாம். நீங்கள் பயப்படாதீங்க. கர்த்தர் ஒரு பெரிய ஜெயத்தை உங்களுக்கு தருவார். நான் ஜெபிக்கட்டுமா உங்களுக்காக? ரக்காலாமா துட்டாத்தாலாபா ரியாத்தாலாபா துட்டாந்தாலா. இந்த குடும்பத்தை கட்டி வைத்திருக்கிற பொல்லாத ஆவி, பிசாசுனுடைய கிரிய இயேசுவின் நாமத்தினால கட்டு அவிழ்க்கப்படுவதாக. அந்தகார வல்லமைகள் நிர்மூலமாக்கப்படுவதாக. பொல்லாத ஆவி எரிந்து போ. ரகா தரந்தல பௌஷி ஆந்தல. விடுதலை உண்டாகட்டும், ஜெயம் உண்டாகட்டும், கட்டுகள் அறுக்கப்படட்டும், சத்துருடைய கிரியைகள் நிர்மூலமாக்கப்படட்டும்.
இன்னைக்கு நான் ஜெபம் பண்ற ஆண்டவரே, ஒரு பெரிய ஜெயம் இந்த வீட்டுக்குள்ள உண்டாகட்டும் அப்பா. இந்த மகனுடைய வாழ்க்கையில், இந்த மகளுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஜெயம் உண்டாகட்டும். இந்த மகனை கட்டி வைத்திருக்கிற பொல்லாத ஆவியை நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால் விடு. இந்த மகளை கட்டி வைத்திருக்கிற பொல்லாத ஆவியை இந்த மகளை விட்டு விலகி போ. ரகாலாபா சாந்தாலாபா. ஜெயம் உண்டாவதாக, அற்புதம் நடப்பதாக, கட்டுகள் அறுக்கப்பட்டு ஒரு பெரிய விடுதலை உண்டாகும்படி நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க, விடுவீங்க. ரக்காலாமா துட்டாத்தாலாபா சியாந்தரா. கர்த்தாவே, நீர் பலத்த காரியங்களை செய்யும், உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும். கர்த்தர் கூட வந்து நடத்தும். ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த ஆவி விலகு, விலகி போ இயேசுவின் நாமத்தினால. Thank you Lord. கர்த்தர் விடுவிக்கிறதற்காய் நன்றி. அற்புதம் நடக்கட்டும், வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். ஆமென், ஆமென்.